Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை 2 முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆறாவது கேள்வி, கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 5 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். இப்போ 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 20 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி 1 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். இப்போ 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இங்கிலீஷ் மீடியத்துக்கெலாம் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் யாராச்சும் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். கேள்வி மற்றும் வீடியோவுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா creativequestions தான்.
சமச்சீர் கல்வி மற்றும் மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.